My YouTube channel Nagai Delta Cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணியும் வெஜ்ஜு குருமாவும் ஊறுகாவும் ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அதுக்கு அந்த மழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். பிரியாணிக்கு தேவையான 30 கிலோ அரிசிக்கு பிரியாணிக்கு தேவையான வெஜிடபிள் ஆனியன் 4 கிலோ, தக்காளி 2 கிலோ, மல்லி புதினா அரை அரை கட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 கிலோ, இஞ்சியும் பூண்டும் 1.5 கிலோ மொத்தம், பச்சை பட்டாணி 1 கிலோ, பச்சை மிளகா 1/4 கிலோ, காலிஃப்ளவர் அரை கிலோ, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸு, மீன் மேக்கரு இதெல்லாம் சேர்த்து உருளைக்கிழங்கு 2 கிலோ, பீன்ஸ் 1 கிலோ, கேரட்டு 1.5 கிலோ, சோயா வந்து 1 கிலோ, 10 கிராமு, ஏலக்காய் 20 கிராமு, லவங்கம் 10 கிராமு, சாரி பட்டை வந்து 50 கிராம் போட்டுங்க. பிரியாணி இலை, சோம்பு கொஞ்சோண்டு, மிளகாத்தூள் 100 பாக்கெட்டு 100 கிராமு, மசாலா ஐட்டம் ஜீரகத்தூள், மல்லித்தூள், சோம்புத்தூள், சிக்கன் மசாலா. மல்லித்தூள் வந்து சோம்பு ஜீரகத்தூள் வந்து 100 கிராமு, சோம்புத்தூள் வந்து 50 கிராமு, கரம் மசாலா பிரியாணி மசாலா வந்து 150 கிராமு, கல் வந்து 6 கை கைப்பிடி அளவுக்கு, தயிர் வந்து 1.5 லிட்டரு தயிர், எலுமிச்சப்பழம் வந்து 5 எலுமிச்சப்பழம், கிராம்பு, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசி பூ எல்லாம் வந்து எண்ணெய் சூடான பிறகு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு வதங்கிருச்சு, வெங்காயத்தை போட்டுக்கலாம். 30 கிலோ அரிசிக்கு வந்து பச்சை மிளகா 1/4 கிலோ போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து 100 கிராம் போட்டுங்க. தேவை கொஞ்சம் வச்சுருக்கேன், காரம் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். புதினா போட்டுக்கலாம், மல்லி புதினாலாம் போட்டுங்க, போட்டுக்கலாம்.
காற்றோடு
தக்காளி போட்டுக்கலாம், தயிரை ஊற்றிக்கலாம், மசாலா சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குங்க, மசாலா போட்டுக்கலாம்.
மசாலா வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ரைஸுக்கு 45 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ இந்த தண்ணி ஊற்றுறது தான் வெஜிடபிள் போடணும். அப்போ தான் வந்து காய்கறி வந்து உடையாமல் கரெக்டாக வரும். இதை தட்டு கம்பியில் ஒரு
இது இவனோட தங்கச்சி இது. அவ உன்னை ஃபாலோ பண்ணிருக்கா? அதெல்லாம் தெரியாது. சென்னையவா? உன் ஐடியா காணும்.
இந்த நெய் முந்திரி வந்து இதில் வச்சிருக்கு. ஒரு தம்லால நெய்யிலே இதாக ஃப்ரை ஆகிடும் உங்களுக்கு ஹீட்லேயே. ஓகே, அது மூடி சரியா இல்லை, அதனால வந்து கல் வச்சுருக்கோம். சாப்பாடு மேலே உள்ள சாப்பாடை தட்டிக்கலாம். முந்திரியும் நெய் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். ரைஸில் சாப்பாடு மழையால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நம்ம கொடுக்குறோம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.